அன்பு வணக்கம். குன்றாத யாவையும் குறையாத செல்வத்தை கொடுத்த அந்த ஆண்டவனுக்கு முதற்க வணக்கம். இந்த அனந்தபுரி நாட்டிலே அனந்தபால மன்னனுக்கு மனைவியாக வாக்கப்பட்டு கற்பகம் என்ற பெயரோடு எந்த ஒரு குறையுமில்லாமல் வாழ்ந்து வருகிறேன். இப்போது திடீர் கணவரை பார்க்கணும். அத்தா மனப்படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு நான் வடிவெடுத்தேன் உன்னை மனப்பதற்கு.
மனப்படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு, நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு.
மத்தள மேலோ முரசொலிக்கே பரிசுகள் நின்றாண்டி ஒலி
அப்படியா?
மக்களும் மேலும் முரசொலிக்க, பரிச்சங்கு நின்றாங்கில் இசைந்தொலிக்க.
மத்தள மேலோ முரசொலிக்கே பரிசுகள் நின்றாண்டி ஒலி
ஏய் பார்த்தாயா எவ்வளவு பழைய? டேய்
கைத்தலம் நான் பற்ற கனவு கண்டே,
கைத்தளம் நான் பற்ற கனவு கண்டே,
கைத்தலம் நான் பற்ற கனவு கண்டே.
டேய்
கனவுகள் நினைவாகி உறவு தந்தாய் மனப்படைத்தே.
டேய்
அத்தான் உங்களுடைய அசமணி கற்பகத்தை நம்ம வாழ்த்துங்கள்.
கற்பகம், இன்று போல் என்றென்று சீர சிறப்பாக சந்தோஷமாக இருக்க வேண்டும்.
அப்படியே ஆகட்டுங்க.
ரெண்டு பேரும் ஊருக்குள்ள டிஸ்ட்ரிபியூட் போயிடும்.
ஆமாண்டா.
ஐயா துப்புங்க, துப்புமா, டே துப்புடா.
டேய் சுத்தி எங்க சுத்தி போடுவாங்க?
சுத்தி சுத்தி அடுப்புல போடுவாங்க. அடுப்பு கீழே இருக்குது பாருங்க, அது மேல நீ உட்காந்துக்கிற, நான் என்ன பண்ணுவேன்?
எடுக்கிற பத்தியா ஜென்மத்தை.
எடுத்துட்டோம், என்ன இப்படி எடுக்க போறோம்?
ஏய் உனக்கு இங்க வேலை இல்ல, உள்ள போடா.
நானா நானா
ஆமாண்டா ஆமாண்டா.
ஐயா உள்ள போக முடியலங்க,
எது உள்ள போய்கிற?
வழி மாறிக்கிறாங்க அம்மா, உள்ள போக முடியல.
ஏய் அரண்மனை உள்ள போடனா நான் அது உள்ள போக சொன்னேன்.
ஆட உள்ளதான் போன அம்மா மறைக்கிறாங்க, நான் என்ன பண்ணுவேன்?
என்னத்துக்கு மறிக்கிறாங்க?
அந்த அம்மா
போட.
ஞாயிற்றுக்கிழமை மட்டும் கசாப்பால உரி, இங்கெல்லாம் உரிக்காத.
அந்த வேலை தான் செய்துங்கிறேன் நான்.
வேற ஞாயிற்றுக்கிழமை அதான் வேலை உனக்கு. கட்டி தொங்க போட்டு உரிக்கிற பாவி, எத்தனை உயிரை வாங்குறத?
போடா டேய், போடா போடா, பெரியவங்க சொல்றாங்கல்ல, போடா போடா, ஒரு மன்னர் சொல்ற போடா போடா. கம்யூனிட்டி சொன்னா எடுத்துக்கின்னு போகணும், அதான் நல்ல பையனுங்க.
டேய் நீ ஏன்டா உட்காருங்க? டேய் இதுடா எழுந்துரு மேல எழுந்துடுறா. நான் தனியா பேச போறேன், உனக்கு இங்க வேலை கிடையாது. அரண்மனை உள்ள போ.
நாங்க கூட உள்ள போனோம்.
ஆமாண்டா.
ஆமா, எங்க ரெண்டு பேரும் உள்ள அடிச்சுட்டு நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்ண போறீங்க?
டேய், நான் வெங்காயம் வெட்ட போறேன்டா.
நீ வெங்காயம் வெட்டு, நான் போண்டாவுக்கு மாவு பேசுறேன்.
ஏய், எங்க எங்க போய் போடா உள்ள. ஏடா பாக்குற?
சும்மா அனாவசியமா பேசாத, கம்யூனிட்டி கம்யூனிட்டின்னு பேசாத. போ சொன்னே போவாங்க. கம்யூனிட்டின்னு கேக்குறேன்.
ஏடா என்ன சவுண்ட் ஓவரா இருக்குது?
என்ன டேய் லக்காடியா, டேய் வாங்கி துணை பையா, டேய் என் துணை பையா,
யார யாரடா? டேய்
சேருவா ஊட்டம். என்னடா என்ன ஓவர் ஆடிக்கிற?
டேய், தெளிக்குதுடா பன்னீர்.
ஏய், நீ அப்படி என்ன கேட்டு உள்ள போடான்னு சொல்லி போயின்னு இருக்கிறேன்.
கற்பகம், இப்போ
என்னங்க?
ஐயா ஆச்சா, என்ன இப்ப ஏதோ பண்ண
என்னடா என்னடாச்சா? டேய், நானும் என்னுடைய மனைவி சில ரகசியங்கள் பேசணும்டா.
பேசுங்க. நான் என்ன நான் கேட்கணும், பங்க கேட்க போறேன்.
அதுவும் நான் தனியா பேச போறேன்டா.
தனியா பேச போறேன். அம்மா வாப்பலாம்.
எங்க போலாம்? டேய், எங்க போலாம்?
தனியா பேச சொன்னியா?
ஏண்டா, என்னுடைய மனைவியிடத்தில் பேச தனியா நான் மட்டும் லூசா நானு?
டேய், தனிமையில் பேசணும்டா.
ஓ அம்மா, அவ அம்மா கூட கலந்து பேச போறியா?
டேய்,
தனியா பேச போற, தனியா பேச ஒரு வேளை ஐயா பைத்தியம் பிடிச்சி தனியா அவங்க பேச போறேன்.
ஆமா, நான் லூஸ் ஆயிட்டுக்கிறேன், தனியா நின்று நான் பேசுங்கிறேன்.
நான் சொல்ல தெரியும், நீ லூஸ் தானே.
கப்பல்ல மொத்த பேருமே சொல்றீங்களா?
எல்லாருக்கும்
கேள்வி கேட்கறது ஆக மாட்டேங்குது. கேள்வி கேட்காத கம்முன்னு இருந்தா அவன் இஷ்டத்துக்கு விட்டா சந்தோஷமா இருப்பீங்க.
நீ ரொம்ப நல்ல வேணும்னு சொல்லுவாங்க.
அதுதான், அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது.
இதுமா அது சரி.
இனிமேல் தான் அதிகமா ஆரம்பம்.
எதுமா எதுமா சரி, என்ன வயசாகி போச்சு, அப்படி இப்படி தடமாறுவேன்.
டேய்,
நான் என்ன கூட மாதிரி சொல்லி கொடுப்பேன், எப்படி எப்படி செய்யணும், எப்படி பிடிக்கணும்.
என்னத்த என்னத்த நான் இப்ப பிடிக்கணும் செய்யணும்னு சொன்னேனா?
கையை கை கையை கையை
ரகசியங்களை பேசணும் தான் சொன்னேன்.
பேசும்போது சரியா உனக்கு கண்ணு வேறு தெரியாது. மாத்தி கீத்துக்கண்ணா காதுல சொல்ல வேணும், வாயை சொல்லி போட்டேனா
டேய், வாயில தாட்டா சொல்லுவாங்க, காதுல ஏடா சொல்லுவாங்க.
ஐயா அவங்க காதுல உன் வாயை சொல்லி போட்டு.
ஓஹோ, அப்படி சொல்றியா?
ஐயோ ஐயா, என்னது கிட்னி
டேய், உனக்கு இருக்குதுடா. டேய், அதை பார்க்க நான் வந்துக்கிறேன், அதை பார்க்கறதுக்கு நான் வந்துக்கிறேன்.
அதை பிச்சு போட்டா வந்துக்கிறேன், நீ பார்க்கறதுக்கு வரல.
அதான் சொல்றேன். டேய், போடா, நேரம் ஆகுது.
தனித்தனி பிச்சுக்குவேன். ஐயா கூட வேகிற நான் உனக்கு வயசானதுல கூட மாட நான் தான் வேலை செய்யறேன். போடான்னு சொல்றேன், எப்படி அது? எது வந்து 5 நிமிஷம் கூப்பிட்டோம்,
ஒரு 5 நிமிஷம் தனியா இருடா. கூப்பிடுறேன்டா, நான் கூப்பிடுறேன். கூப்பிடும் போது நீ வந்தா போதும்.
கூப்பிட்டீங்களா?
கண்டிப்பா.
ஆமா, நீ எப்ப கூப்பிடுவ?
டேய், எனக்கு தேவைப்படும் போது நான் கண்டிப்பா கூப்பிடுவேன்.
தேவைப்படும் போதா?
ஆமாண்டா.
சரி சரி சரி.
கற்பகம், இப்பொழுது நம்ம சந்தோஷமாக இருக்க வேண்டும். எப்படி தெரியுமா?
ஆமாங்க.
எதுமா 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 எதுமா? ஆமா, நான் எப்ப தேவைப்படுவேன்?
ஏண்டா?
நான் எப்ப தேவைப்படுவேன்?
டேய், அவசியப்படும் போது நீ கண்டிப்பா தேவைப்படுவ.
அப்படியா?
ஆமா.
Continue continue continue.
Karpagam, இப்பொழுது ஆடி பாடி சந்தோஷமாக இருக்க வேண்டும்.
ஆமா, நான் எப்ப அவசியம் படுவேன்? நீ எப்பவுமே அவசியம் பட மாட்டேன். அந்த வேலை நான் சரிப்பட்டு வர மாட்டேன். நான் எவ்வளவு வேலை செஞ்சுக்கிறேன்.
டேய்,
டேய், நீ அந்த வேலைக்கு சரிப்பட்டு வர மாட்டே, போட உள்ள.
அந்த வேலை செய்து செய்துதான் ஒண்ணு இல்லாத போய்கிறேன்டா.
கொஞ்சம் கூட கொஞ்சம் கூட நன்றியா நீ இல்லாத போது எவ்வளவு வேலை செஞ்சிருப்பேன்.
என்ன வேலைடா?
நானும் அம்மா லைட் ஆஃப் பண்ணா கூட வேலை நிற்காத. அப்படி
லைட் ஆஃப் பண்ணாங்களா?
லைட் ஆஃப் ஆகி போவோம், விளக்கு வைக்கிறது பத்தி படி தேடுவாங்க. அப்போ நான் தேடி தான் கொளுத்துவேன்.
அப்படி விளக்கமா சொல்லணும்.
அப்படியெல்லாம் வேலை செஞ்சேன்.
நாட்டு மக்கள்லாம் பார்த்தா என்ன தவறா நினைக்க மாட்டாங்க.
அவங்க ஒன்று தவிர என்ன நினைக்க மாட்டாங்க, என்ன நினைக்கவே மாட்டாங்க.
உன்னை நீ தானா, நீ தானா?
குழந்தை வாய் இல்லாத குழந்தை சொல்லுவாங்க. ஆமாம் ஆமாம்.
டேய், மொத்த பேரு இருக்கிற 13 பேரையும் சாப்பிட்டு விடா நீ.
நேற்று கூட கம்முன்னு, நேற்று கூட அம்மா வெயிலான டக்குன்னு வைக்கல, தூக்குறா நான் தூக்கல, நான் செஞ்சேன்.
என்னத்தா டேய்,
பூ கூடங்க நந்தவனம் போனோம், தூக்குடா நாங்கள் கூட தூக்குனேன், வெயிலா நாங்கள் அப்படியே வச்சுட்டேன்.
அப்படி விளக்கமா சொல்லு. அப்படியா?
சொல்றேன் அப்படி செய்வேன்.
சரி, ஏன்னா அது மேல உன்னால வெயிட் தூக்க முடியாது.
அதுதான் தெரிஞ்சுக்குதுல்ல, தெரிஞ்சுக்கோ.
புறப்படுடா. இப்படி ஆடிப்படி கொண்ட நேரம் போவது தெரியாது.
சார்
உன்னை எதற்காக அழைத்திருக்கிறேன்?
சைலண்ட் சைலண்ட்.
எதற்காகத்தான்?
நம்முடைய மகன்கள் அயல்நாடு சென்றார்கள் அல்லவா?
ஆமா.
பட்டப்படிப்பை முடித்து தாயகம் திரும்புவதாக செய்தி கிடைத்திருக்கிறது.
அப்படியா?
ஆமா,
இளவரசர்கள் வந்து
வந்துக்கிட்டே
தன்னலமற்றது தாயின் நெஞ்சம், தாய்மை நிறைந்தது கடவுள்.
தன்னலமற்றது தாயில் நெஞ்சம், தாய்மை நிறைந்தது கடவுளின் நெஞ்சம்.
தன்னலமற்றது தாயின் நெஞ்சம், தாய்மை நிறைந்தது கடவுளின் நெஞ்சம். மண்ணுயிர் காப்பவர் மாந்தர் தெய்வம், மண்ணுயிர் காப்பவர் மாந்தர் தெய்வம். அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம்.
தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை.
ஆயிரம் உறவுகள் பெருமைகள் இல்லை, அன்னை தந்தையே அன்பின் எல்லை.
தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை.
இருக்க வேண்டும் மகனே.
தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை.
ஆயிரம் உறவுகள் பெருமைகள் இல்லை, அன்னை தந்தையே அன்பின் எல்லை. அப்பா, வற்றாத நதிகளும் வளமான சோலைகளும் அணையா விளக்காட்சி செய்யும் உன்னுடைய தந்தையே, உங்களுடைய மகன் ஜெயச்சந்திரன் வாழ்த்துங்கள் அப்பா.
மகனே ஜெயச்சந்திரா,
அப்பா
ஜெயச்சந்திரா, இன்று போல் என்றென்றும் சீர சிறப்பாக சந்தோஷமாக இருக்க வேண்டும் மகனே.
அப்படியே ஆகட்டப்பா.
முத்தமிழ் போற்றும் மாமணி மன்னா, பட் செல்வம் என்றும் நிலைக்க ஆட்சி நமதே, அரியாசனம் நமதே, செங்கோல் நமதே என நாடு மற்றும் அளவிற்கு ஆட்சி புரியக்கூடிய மாமன்னரே, எனது தந்தையே, உங்களுடைய இளைய மகன் ரவிச்சந்திரன் வணக்கம் புரிகிறேன், என்னை வாழ்த்துங்கள்.
ரவிச்சந்திரா, உன்னுடைய கலையில் மேல வளர இந்த தந்தையுடைய வாழ்த்துக்கள்.
அப்படியே ஆகட்டும்
மகனே,
ஐயா அம்மா
அம்மா.
எழுத ஆவணங்களை முடித்து விட்டாயடா.
வணங்க.
அம்மா, பட்டப்படிப்பெல்லாம் சிறு சிறப்போடு முடிச்சுதான் உங்களை பார்க்கணும்னு ஆசையா உங்க
அம்மா அப்பா அம்மா அப்போ
அப்படியா?
வீட்டுக்கு வந்தம்மா.
சாப்பிட்டே இல்லையடா?
நான் சாப்பிட்டேம்மா, நான் நல்லா இருக்கேம்மா.
நல்லா எவ்வளோ நாய போட.
அட எவனோ நாய போடா. நான் சொல்லல, அம்மா அம்மா
யார் நாயே?
நான் சொல்ல, அம்மா சொன்னாங்க. அம்மா சொன்னாங்க. ஆரம்பிச்சாங்க ஆரம்பிச்சாங்க. அங்க பட்டாசு வாங்கிட்டு இங்க ஆரம்பிச்சு.
என்னம்மா இப்படி இழைச்சி போயிருக்கீங்க?
எல்லாம் உங்களை பார்க்காத நீ எவனோ பண்ணி போட.
நீங்க நல்லா சாப்பிடணுமா?
அட எவனோ பண்ணி சத்தியமா பண்ணிதான் மாமா, பண்ணிதான்.
கொஞ்சம் நவாலு வந்துட்டா உன்னை கைது பிடிக்க முடியாது.
அட பாவி மச்சாச்சு தாளமாட்டு சூ பட்டுக்குது பத்துட்டா வீங்கி போய்
ஏந்திரு. என்ன கோலங்க? ஏய் ஏய் ஏந்திரு, ஏந்திரா. அதுவும் சொல்ல நவால்.
கண்ணு அழிஞ்சு போய் கண்ணு
அம்மா, என்னை வாழ்த்துங்கள் அம்மா.
ஓ தமிழ்ச்சந்திரனா, நல்லா ஐயப்பா.
ஆ டேய், இப்ப மட்டும் நல்லா இரு, காலைல செத்து போயிடு. நல்லா இருடப்பா. அம்மா அம்மா வாய்த்தான். இப்பதான் அம்மா கண்ணு தெரிஞ்சுக்குது. போடா பண்ணி போட எருமை சொன்னாங்க. நான் வாய் தந்தாங்க.
ஏய், நானும் என் அண்ணனும் அயல் நாட்டிலிருந்து தாயம் திரும்பி இருக்கின்றோம். இருவருக்கும் கண்ணுக்கு விருந்தளிக்க நாட்டிய
மன்னா என்னை வாழ்த்துகள் மன்னா.
உன்னுடைய கலையில் மேல வளர என்னுடைய வாழ்த்துக்கள்.
மகாராணி என்னை வாழ்த்துகள்.
நோயற்ற வாழ்வை குறையற்ற செல்வத்தோடு இருமா.
இளவரசே என்னை வாழ்த்துகள்.
இளவரச
உங்களுடைய கலை மென்மேல வளர என்னுடைய வாழ்த்துக்கள்.
நீங்களும் வாழ்த்துங்கள் இளவரசே.
தொழில் என்று வளரட்டும்.
வணக்கம் அண்ணா.
எம்மா தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி
அண்ணா அண்ணா மயக்கம்.
ஏய், யாரு இது?
கடுப்பாங்க. என் தங்கச்சி
உனக்கு எங்கடா தங்கச்சி இருக்கு?
அடக்காம உனக்கு தெரியாத, அம்ட்டு கொஞ்சம் காணாம போச்சு.
யார் குழந்தை?
அம்ட்டு குழந்தைல
ஆமட்டம் குழந்தை. அவன் குழந்தை காணாம போனா உனக்கு என்ன வந்துச்சு? அவன் போய் தேட போறான்.
அந்த சொன்னேன், அந்த அந்த நான் சொன்னேன், நான் சொன்னேன்.
வேற என்ன? ஏய், இவன் நம்ம பையன். உன் குழந்தை காணாம போனா இவனுக்கு என்னடா?
ஆனா கம்முனு இருங்க.
உங்க ரெண்டு பேரும் பிரச்சனை, என்ன ஏன்டா கூப்பிடுறீங்க?
அம்மத்தான் கோயில காணாம போச்சு.
ஓ, சின்ன குழந்தையா?
சின்ன சின்ன கோயில காணாம போச்சுங்க.
தெளிவா சொல்லு.
நானும் ஊர் ஊரை தேடி பார்த்தேன். குழந்தை ஆப்புடல,
ஏய், என்னடா?
குழந்தை தெம்புல தேடி தேடி பார்த்தேன். இப்போதான் குழந்தை ஆப்புட்டுக்குது.
அண்ணா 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 அண்ணா
என் தங்கச்சி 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 தங்கச்சி,
இந்த பாவி வாடா.
ஏய், காஞ்ச மாடு கம்மங்கொல்லையில புகுந்த மாதிரி போறீங்களடா.
தயவு செய்து நீ நீயாயிரு, நான் நானா எதுக்கு உத பண்ணோம்?
அட பாவி, நீ அண்ணன், நீ அண்ணனா தான் இரு.
போனா மூச்சு கண்ணு கேட்குறாங்க எல்லாருங்க.
அது என்ன எல்லை காலு மேல நான் ஏற மாதிரி ஏறுற.
நீ கூட தப்பா நினைக்கிற பாத்தியா? எத்தனை வருஷம் ஆச்சு உன்னை பார்த்து, இப்ப பாக்குறேன் பாசம் அப்படியே பொங்கி
வருது பொங்கி. வணக்கம் பெரியவரே.
எனக்கு இந்த பெருசா தொங்கின்னு இந்த பக்கமா அந்த பக்கமா ஆடிங்குதே. வணக்க பெரிய வேறையா அடி பாவி, கொஞ்சம் பெருசா இருக்குதுன்னு 6 மாசத்துக்கு முன்னே சென்னை ஜிஹெச்ல போய் அத்து என்ன பார்த்து பெரிய விரண்டியே ஆபரேஷன் பண்ணலாமா பண்ணக்கூடாதான்னு கர்ணகங்க மாதிரி தொங்க விட்டு ஆட்டிங்கிறாங்களே, அவங்கள தோணாங்கள வார்த்தைங்குது.
அட பாவி, நான் அதையா கேட்டேன்? நீ ஆபரேஷன் பண்ண யாரா கேட்டாங்க? நான் அதை கேட்கல. வயசுல பெரியவரே மரியாதையா கூப்பிட்டேன்.
வயதில் பெரியவரனியா என் தலையெழுத்து நான் ஆபரேஷன் பண்ணது நானே விளம்பரம் பண்ணிட்டேன்.
ஆமா. அட பாவி,
மூணு போஸ்ட் ஓட்டுறா.
இவர் யார் தெரியுதா?
அவரு யாரு?
இவர் தான் மண்ணு வாடுறவரு,
அவர் மண்ணு வாடுறவர் இல்ல, அவர் மண்ணு நோன்றவரு,
டேய்
மாறுவாரு.
நாட்டின் மன்னர்.
மன்னர்.
இந்த அம்மா யார் தெரியுதா?
அந்த அம்மா யாரு?
இந்த அம்மா தான் இந்த நாட்டு மாவுராணி,
மாவுராணிடா, மரக்காராணி, மகாராணி.
மகாராணி. இவங்க ரெண்டு பேரும் யார் தெரியுதா?
அவர் ரெண்டு பேர் யாரு?
இவங்க ரெண்டு பேர் தான் இந்த நாட்டு இருளர்கள்.
அட பாவி,
டேய், அவங்க எர்லர்ல குறிக்காருங்க, திருவிழாக்கு பலூன் வைக்க வந்துக்கிறாங்க.
எங்கனா சொல்ல தெரியுதா உனக்கு? ஏண்டா இந்த நாட்டு இளவரசர்கள்
இளவரசர்.
நாட்டு இளவரசர்கள்.
தண்டத்துக்கு உனக்கு கூலி குத்து வச்சுங்கிறாங்கடா.
ஏம்மா நீ ஆட ஆட ஆட,
நான் ஆட ஆட ஆட
நீ ஆட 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 ஆட,
கத்தாதடா உன் தாலி அறக்கம்.
இங்க எல்லாருக்கும் ஓய்வுணும்.
ஆஹா வாய் சொல்லு.
வாயில சொல்லு.
ஆஹா நான் பாடின ஆடணுமாடா?
ஏமா நீ பாடு ஆடு.
ஏ லல்லல்லா, ஏ லல்லல்லா, ஆட்டமா ஏ நாட்டமா சதிராட்டமா, வெகு நாளாக உன்னை தான் கண்டு நான் எண்ணி நான் பாடுறேன், விளையாடுறேன்.
பாடுவேன் பதில் தேடுறேன். ரொம்ப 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 பொண்ணு ரொம்ப
ஏறாத மேடையெல்லாம் இளமானு ஏறி ஆடாத சதிராட்டம் உனக்காக ஆடி.
அது ஒண்ணு இல்ல போடி.
ஆடாத சதிராட்டம் உனக்காக ஆடி, யாருக்கும் தெரியாத புது பாட்டு பாடி, அம்மாடி வளைச்சேனு தேடி.
கோழி சத்தம் கேட்குது, ஏராசாவே பூவாச வட்ட போடுது.
கோழி சத்தம் கேக்குதா? ஏ ராசாவி பூங்காத்து வட்டம் போடுதா?
கோழி சத்தம் கேக்குதா? ஏராசாவே பூவாசம் மட்ட போடுது, வீராப்பு கண்ணில் பட்டது.
நான் தீடு மாறாப்பு மெல்ல சுட்டது.
ஐயோ,
பொன்மானம் துள்ளி துள்ளி பொன்மானம் காண்போமா, பூக்கோளம் போன பின்பு பூபாலம் கேட்போமா, கண்ணி என்னும் முடிவல் கிண்ணமா, ஆட்டமா தேரோட்டமா.
ஆடாச்சி. யாருக்கும் தெரியாது நான் போட்ட முடிச்சு, நீ வந்து சுகமாக்கி.
எங்க வந்து
யாருக்கும் தெரியாது நான்
நான் போட்டு முடிச்சு நீ வந்து சுகமாக்கி தர வேணும் முடிச்சு, நூலாக இழைச்சு கம்மானி நீ வேணும் தடம் பார்த்து வளைச்சு, கண்ணாலே கட்டி வைக்கவா ராசாவி கையாலே பொட்டு வைக்கவா.
நானாக கண்ணாலே ஏராசாவை கையாலே பற்றி வைக்கவா?
கண்ணி என்னும் முடிவல் கிண்ணமா, ஆட்டமா தேரோட்டமா.
நான் இல்லைம்மா, எங்க ஐயா தான் சொன்னாரு. உனக்கே தெரியும்.
ஏய் வணக்கம்.
டேய், 4 வாட்டி 5 வாட்டி ஒரே மாதிரி வச்சுக்கிற மாதிரி வச்சுக்கிட்டு இலைய வழிக்கிற.
நானா
தூக்க முடியுதா? நாய் சுடகளி உருட்டுற மாதிரி உருட்டுறீங்களாடா. ஏண்டா எடுக்கலாமா அந்த ஜென்மத்தை? வயித்த கட்டுறியா? அப்புறம் வயிறு வலிக்குது வயிறு வலிக்குதுன்ற.
இன்னைக்கு ஒரு நாளைக்கு பானிபூரி வாங்கி கொடுத்து சொல்லி காட்டுகிறான். அதுதான் நான் வாடாடாத எனக்கு தெரியும் எப்படி நீ சொல்லி காட்டுவான்னு தெரியும். இதுக்கு மட்டும் டேய் உங்கள்கிட்ட ஒரு டீ கூட வாங்கி குடி மாட்டாயப்பா.
யார் நீயா? ஆடா போ.
ஐயோ எப்பா நீ சொல்லாதப்பா எப்பா. டீன்னு கேட்டா எப்படி வாங்கி கொடுத்துருவோம் தெரியுமா?
காலையில் காலையில் கேளுங்க.
டேய், டீ ஏன் வாங்கி கொடுக்க மாட்டேற? டீ குடிச்சா சுகர் வரும். நடிகர் நல்லா இருந்தா தான்டா மக்களுக்கு பேர் எடுத்து கொடுக்க முடியும்.
கடவுளே பெருமாளே, நீ கோயில்ல தான் இருக்கிறியா இல்ல லீவை போட்டு ஏரி வேலைக்கு போய்க்கிறியா?
டேய் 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 டேய், கோயில் இருக்குது பாரா. இங்க சொன்னாங்க என்னடா கோயில் திரும்பி பார்த்தா கோயில் இல்ல.
பெருமாள்பா,
புது காமெடி பண்ணும்போது கொஞ்சம் யோசனை பண்ணி தான் சிரிக்கணும். கொஞ்சம் இரு சொல்லுவாரு.
பெருமாள் அவர் தானேப்பா.
எடுக்கலாமா அந்த ஜென்மத்தை?
எத்தனை யாரா இன்னும் கொஞ்சமா துண்ணாதானே ஊறப்பட்ட துண்டுற எங்களால முடியுதா?
தூக்க முடியுதா? தூக்க முடியுதா உங்களால?
நாங்க எதுவோ குழந்த மாதிரி கிடக்குறோம் ரெண்டு பேரும்.
யார் நீங்க?
அச்சி வாயில போட்டுக்கோ.
டேய்
எது வேணாலும் எங்க ஐயா கூப்பிட்டு
டேய், என்னதான் பண்றீங்க?
என்ன பண்ணணும்?
ஒரு யூடியூப்ல போய் இது இந்த மாதிரி தூக்கி போடுறீங்களே கீழே.
என்ன டியூப்பு பஞ்சர் ஆகிக்குதா பாரு.
யூடியூபி.
என்ன டியூப்பு? இப்போ சைக்கிள் டியூப்பு பஞ்சர் ஆகுது, வேன் டியூப்பு பஞ்சர் ஆகுது, யூடியூப் எப்போ பஞ்சர் ஆகும்?
டேய், நாட்டியம் முழு செய்யறது இருக்குதா?
ஆ முடிஞ்சுது முடிஞ்சுது.
அப்படியா?
ஆமாங்க.
அந்த பெண்களுக்கு தக்க சன்மானத்தை கொடுத்தனப்பு.
ஏம்மா உள்ள போங்கம்மா, குழந்தை கொடுக்குறேன்.
டேய், குழந்தைங்க
குழந்தை உள்ள போங்கம்மா, தன்மானம் தரேன்.
இந்த வயசுலே எடுக்கலாமா அந்த ஜென்மத்தை?
ஏ எத்தனை சூத்தல பிடிக்கிற நீ?
சூட்சமண்டா.
அடுத்த வாரம் பேத்திக்கு கல்யாணம் ஆக போகுது, எடுக்கலாமா?
தூக்க முடியும். ஓ
டேய், ஓரம்போ.
ஓய்
ஜெயச்சந்திரா, உன்னை எதற்காக அழைத்தேன் தெரியுமா?
அப்பா எதற்காக அழைத்தீர்கள்?
எனக்கோ வயதாகி விட்டது.
அப்படியா
ஆகையால் இந்த நாட்டின் பொறுப்பை நீதான் ஆட்சி செய்து சீர சிறப்பமாக ஆட்சி செய்ய வேண்டும்.
அப்பா போதும், நிறுத்துங்கப்பா. இப்பதான் அயல்நாடு சென்று பட்டப்படி முடித்து தாயகமே திரும்பி வந்திருக்கேன். வந்ததும் வராத நாட்டின் பொறுப்பை ஏற்றுக்க சொல்றீங்க.
பதவி வேணான்றாப்புல.
அதை மட்டும் கிடையாது, அரசியல் அனுபவமே கிடையாது அப்பா. அரசியல் அனுபவம் இல்லாத எப்படி இந்த நாட்டை ஆட்சி செய்ய முடியும்?
சரியா தாண்டா சொல்றாரு.
அதனால அரசியல் அனுபவங்களை அறிந்து வருகிறேன்.
இதுதான் படிப்பு.
பிறகு இந்த நாட்டின் பொறுப்பை நானே ஏற்றுக்கொள்கிறேன்.
அப்படியா?
ஆமாப்பா.
உனக்கு பெண்ணை பார்த்திருக்கிறேன். பெண் யார் என்று கேட்டால் ஆனந்தப்படுவாய், சந்தோஷப்படுவாய்.
எதற்கு? எதற்காகப்பா திருமணம் செய்ய பெண்ணை பார்த்திருங்களா?
திருமணம் செய்வதற்காக. ஆமா, அதிசயபுரி நாடு, என்னுடைய தங்கை மகள், உன்னுடைய அத்தை மகள் சுமித்ரா.
யாருப்பா அந்த பெண்? ஆமா, அதிசயபுரி நாடு, என்னுடைய அத்தை மகள்.
ஏய் உர்ரா, ஏய் உர்ரா,
ஏய், ஒரு நாட்டின் மகாராணி அவங்க கட்டி பிடிக்கலாமா?
ஐயா தவறா நினைக்காதீங்க.
ஏண்டா என்ன சொன்னாரு?
அப்பா என்ன சொன்னாரு அண்ணங்கிட்ட? பொண்ணு பாத்துக்கிறேன்னாரு.
ஆமா.
உடனே அண்ணனுக்கு குசு வந்துச்சு.
டேய் குஷிடா, சந்தோஷம்டா.
அண்ணனுக்கு சந்தோஷம் வந்துச்சா?
ஏ
அப்பாவை கட்டி பிடிச்சி சுத்தினாரா, அம்மாவை கட்டி பிடிச்சி சுத்தினாரா?
ஆமா ஆமா,
இதெல்லாம் பார்க்க பார்க்க எனக்கும் குசு வந்துச்சு.
அடிக்கிற அடியில எதுவுமே வராம போயிரும்.
எனக்கு குசு வந்துச்சு, எனக்கு குசி வந்துச்சா? அம்மாவை கட்டி பிடிச்சி சுத்தினா உர்றா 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 நாங்களா
சைலண்ட். டேய்
உர்றா உர்றா நாங்க விட்டுங்கிறோம்.
டேய், அம்மா அப்படியே சொன்னாங்க. அறிவு கெட்ட மூதியாவி, என்ன ஈக்க பிடிக்கிறியே, என்னை விட்டு விலகி தூரமா போடா, விடுடா விடுடான்னு அப்படி சொன்னாங்கடா.
ஓ ஓ, அந்த விடுடாவா?
வேற எந்த விட்டு?
நான் உர்றா உர்றா.
அப்பா, இப்பொழுது எனக்கு சுமித்ராக்கு திருமணம் என்று பரிசை போட்டுட்டு வாங்கப்பா.
மகனே, நீ சுமித்ரா நினைச்சு அரண்மனையில ஓய்வெடு. நான் சீக்கிரமா போயிட்டு பரிசு போட்டு வர.
ஆஹா, அப்படியா?
புறப்படுப்பா.
அப்படியா கிட்டப்பா, போயிட்டு வரேன்.
போயிட்டு வாடா மகனே.
ஏய்
ஏய் அறிவு, டேய்
ஐயா
அம்மா அம்மா அம்மா, சுமித்ரா கேட்டுன்னு சொல்லுங்கம்மா.
ராத்திரி மகனே, மகனே சொல்லுடா. டேய் சுமித்ரா உனக்காகவே பிறந்து விடா.
ஆமா, அப்படியா?
கண்டிப்பா நான் கேட்டு சொல்றேன். அதே மாதிரி உனக்காக நான் பாய் எடுத்து வச்சிருக்கிறேன், குடிச்சிட்டு போய் போயிட்டு வாடா மகனே, போயிட்டு வாடா.
ஆஹா, அப்படியா கிட்ட போயிட்டு வர, போயிட்டு வர.
புறப்படு புறப்படு.
ஐயா சொல்லு சொல்லு.
ஏய் அறிவு, வாடாங்க.
அப்பா அப்பா, சுமித்ரா கேட்டுன்னு சொல்லுங்கப்பா.
அனைத்து நிகழ்ச்சி என்னடா? கண்டிப்பாக நீ கேட்டதாக நான் சொல்றேன்டா.
நான் கேட்டேன்னு சொன்னா சுமித்ரா ரொம்ப சந்தோஷப்படுவாப்பா.
அப்படியா? நீ எதை பத்தி கவலைப்படாத.
ஆமா, ஆஹா,
சுமித்ரா நினைச்சு கனவு காண்டுட்டே அரண்மனை படுத்து உறங்கு. நான் சீக்கிரமா போயிட்டு பரிசு போட்டு வரேன். நீ புறப்படு.
சீக்கிரம் சீக்கிரம்.
ஏய் பார்த்தாயா, என்னுடைய மகனுக்கு
ஐயா
அம்மா அம்மா அம்மா, சுமித்ரா கேட்டேன்னு சொல்லுங்கம்மா.
திருமணம் என்பது.
ஏதோ வந்தமா வந்தாலும் சொன்னமா போனமா வந்துட்டான்.
ஏய், என் அண்ணனுக்கு திருமண ஆர்வம் சந்தோஷத்துல வராருடா.
ஆர்வ கோளாறு வந்துச்சு.
நீ தாண்டா கோளாறு.
அம்மா அம்மா.
பெரிய போராட்டமா போச்சு.
ஏய், அனைத்து நிகழ்ச்சி உன்னுடைய தலை மீது தான் நடக்க வேண்டும்.
என் தலைமையில கிரவுண்டு கட்டி வச்சுக்கிறீங்க.
டேய், இதுக்கு மேலே ஒரு கிரவுண்ட் வேணும்.
இதுவே அரை கிரவுண்ட்.
டேய், அனைத்து நிகழ்ச்சி உன்னுடைய தலைமையில் நடக்க வேண்டும்டா.
ஐயா நான் எத்துன்னு செய்யறேங்க, நான் எத்துன்னு செய்யறேன்.
நீ எட்டுன்னு செய்வேன்னு எனக்கு தெரியுமே.
முக்காவாசி எத்துன்னு கால் வாசி.
கால்வாசி கூட ஒழுங்கா செய்யறது கிடையாது. மொத்தம் அங்கங்க அப்படியே விட்டு விட்டு தான் செய்யறேன். காஞ்சிபுரத்துல காரிக்கார துப்புறாங்க. எடுக்கலாமா அந்த ஜென்மத்தை?
ஆரம்பிச்சிங்களா?
கடை வைக்க சீல் வைக்க.